நண்பர்களுக்கு வணக்கங்க. Saravanan Samiyapan YouTube channel பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்பொழுது நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேருங்க. நம்ம போடுற பதிவுகள் அனைத்தும் இயற்கை விவசாயம் சார்ந்த பதிவுகளுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று வந்து நம்ம இந்த தென்னை மரத்துக்கு நம்ம ஒரு நம்மளுடைய சொந்த தயாரிப்புங்க, ஒரு இயற்கை இடுபொருள் நம்ம புதுசாக இதுக்கு இந்த வெள்ளைக்காக நம்ம ஒன்று தயார் பண்ணோங்க. அது எந்த அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுது அப்படிங்கிறதுக்காக அது இப்போ நம்ம நேற்று வந்து வேரில் கட்டினங்க. அது கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு மணி நேரத்துலேயே உறிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம இப்போ தோட்ட உரிமையாளர் நேரடியாக கேட்டு தெரிஞ்சுக்கலாங்க. மாமா எப்படிங்க மாமா சொல்லுங்கள்.
ஆ பன்னெண்டு மணி நேரத்துக்கு தண்ணி காலையிலேயே இப்போ உறிஞ்சிருச்சுங்க. வந்து பார்த்தேன்.
சரிங்க
அப்புறம் இப்போ வந்து பூச்சி தொட்டு பார்த்தேன், நிறையா செத்து இருக்குது.
சரிங்க.
ஒன்று ரெண்டு அப்படி பறக்குது. இப்போ இப்போ தான் பன்னெண்டு மணி நேரம் ஆயிருக்கு, இருபத்தி நாலு மணி நேரம் ஆகுது.
இருபத்தி நாலு மணி நேரத்தில் பூச்சி ஓரளவுக்கு இறந்துருக்கு அப்படிங்கிறீங்க.
ஆ அது வேணால் நிறைய செத்து இருக்குங்க.
சரிங்க.
அது தொட்டு பார்த்தாலே தெரியுது.
அதை அப்படியே இன்னும் கொஞ்சம் நல்லா காமிங்க.
இருங்க, இதில் பார்த்தீங்கன்னாவே தெரியுது தான் திருச்சி ஒன்று ரெண்டு தான் பறக்குது, மித்த எல்லாம் இப்போ செத்துருக்கு.
இதெல்லாம் இறந்துருச்சுங்க. ஆ
ஆ இறந்துருச்சு. வருங்க, இதில் இல்லை வருங்க.
இது எல்லாமே இறந்துருச்சு இல்லைங்களா?
ஆ இறந்துருச்சு.
அப்போது வேரில் கட்டையில் மற்றவங்க எல்லோரும் இந்த விஷம் மோனோகட்டா பாசு தெமிட்டு கண்டதங்கடின்னு சத்து டானிக்குன்னு இது எல்லாமே கட்டுறாங்க.
ஆ அதுக்கு அதுக்கு இது பரவாயில்லைங்க.
அதுக்கு இது பெஸ்ட்டுங்க.
ஆமாங்க
அது வந்து கெமிக்கலில் வந்து இறக்குமா.
ஆமாங்க. இதில் கண் கூட பார்க்குறேங்க. இந்த
இப்போது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே இது கண் கூட பாதி பூச்சி இறந்துருக்குது,
ஆ கொஞ்சம் எல்லாம் செத்துருச்சு,
செத்துருச்சு. மீதி இன்னும் கொஞ்சம் இருக்குது இருக்குது.
கொஞ்சம் இருக்குது. இன்னொரு இன்னொரு நாற்பது இன்னொரு ரெண்டு ஒரு நாள் நாள் ஆகணுமில்லைங்க.
அப்போ ஏன்னா நம்ம சொல்லியிருக்கிறோம் நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் இறக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறோம்.
ஆமாங்க.
ஆனால் இப்போ இது பன்னெண்டு மணி இருபத்தி நாலு மணி நேரத்துலேயே இப்போ வந்து வேரில் கட்டினதே இறந்துருக்குது. நம்ம ஸ்ப்ரே பண்ணால் நாற்பத்தி எட்டு மணி நேரம் சொன்னோம்.
சரிங்க. வேறு நிறையா இறந்துருக்குது.
ஆனால் இப்போ வேரில் கட்டினதே இருபத்தி நாலு இறந்துருக்குது.
அது கண் தான் பார்க்குறோம்ல, வருங்க. இறந்தது இங்கே வருங்க, தெரியுதுங்க. பார்த்து பார்த்தீங்களா?
இருங்க, அதை அப்படியே அப்படியே தொடுங்க.
இங்கே பாருங்க, அவ்வளோதான் விழுந்துருச்சு பாருங்க.
ஆ உளுந்துருச்சுங்க இல்லைங்களா?
ஆ
இதுதாங்க, இதுதான் இன்றைக்கி வந்து எத்தனையோ கண்டுபிடிப்புகள்லாம் வந்துட்டு இருக்குது.
சரிங்க.
ஆனால் இந்த வெள்ளை ஈக்கு மட்டும் யாருமே நிற முடியாமல் இருந்தாங்க இல்லைங்களா?
இல்லை பரவாயில்லைங்க. நேற்று கட்டுனதுக்கு இன்றைக்கி இங்கே பாருங்க, இல்லை எங்கள் ஆள் ஒன்று ரெண்டு தான் லைட்டாக இருக்குது.
ஆ
அது கூட இன்னும் இந்த இதெல்லாம் போய் உள்ளுக்கு வந்து பாருங்க, இல்லை செத்துருச்சு.
ஆ இறந்துருச்சு இல்லைங்களா?
ம்
அப்போது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்தில் இது வந்து பாதி பூச்சியை கொன்னுருதுங்க,
ஒரு ஐம்பது பர்சன்ட் ரிசல்ட்டுக்கு மேலே வந்துச்சு.
மேலே வந்துருச்சு இல்லைங்களா? அப்போ இது வந்து இருபத்தி நாலு மணி நேரத்தில் நூறு பர்சன்ட் ரிசல்ட் உறுதியாக கிடைக்குதுங்க இல்லைங்களா?
ஆ ஆமாங்க. இன்னொரு ஒரு நாள் இருந்து பார்த்தா தெரியுங்க, நர்ஸாக காலியாயிருன்னு நினைக்கிறேன். ஏன்னா இன்னும் எல்லா மரத்தும் கட்டல, ஒன்றுக்கு தான் கட்டி பார்த்துருக்கோம்.
ஏன்னா நம்ம ஒரு சோதனை அடிப்படையில் இது செய்யலாம். என்ன புதுசாக நம்ம கண்டுபிடிச்சோம், அது எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறக்காக நம்ம நேற்று ஒரு சோதனைக்காக நம்ம இந்த ஒரு மரத்துக்கு மட்டும் ட்ரையலுக்காக கட்டினோம்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த ஒரு மரத்துக்கு கட்டினதுலேயே இருபத்தி நாலு மணி நேரத்தில் நமக்கு ரிசல்ட்டு இருக்குங்க இல்லைங்களா?
எப்படி அந்த பூச்சி பரவாயில்ல, கண்ட்ரோல் ஆகிடுச்சு.
கண்டிப்பாங்க.
நாளைக்கு இன்னெல்லாம் கட்டி பார்க்கலாங்க.
இனி எல்லா மரத்துக்கும் நம்ம கட்டினோம்னா அதனுடைய ரிசல்ட் என்னங்க தெரிஞ்சுக்கலாங்க.
இது தெரிஞ்சுக்கலாம். இதே நானே மோனோகோடா ஃபஸ்ட்டு கட்டலான்ட்டு இருந்தேங்க. நீங்கள் சொல்ல முடியுதா சரி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு நிறுத்திட்டேன்.
சரிங்க. அது மோனோகோட்டா பாஸ் வந்து எப்படி அது மருந்துங்களா விஷமா இல்லை?
அது வந்து கவர்மெண்ட்டே தடை பண்ணிட்டாங்க இல்லைங்க. தடை பண்ணிட்டு தான் விற்றுக்கிட்டு இருக்கிறோம்.
சரிங்க சரிங்க
சரி சொன்னால் எல்லோரும் அதான் கட்டலானாங்க. நீங்கள் சொல்ல முடியுதா கட்டி பார்த்து
சரிங்க சரிங்க. அப்போது கவர்மெண்ட்டு தடை பண்ணதை வந்து ஒரு விவசாயி வாங்கி அதை பயன்படுத்தி கட்டுறாருன்னா அது வந்து கெடுதல் தானுங்க.
என்ன கெடுதல் தானுங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, எல்லோரும் சொல்கிறாங்கன்னு போட வேண்டியது.
அப்போது அப்போ அப்போ வந்து விவசாயிகள் புரிதல் இல்லாமல் தானே இருக்காங்கன்னு அர்த்தங்க.
ஆமாங்க.
ஏன்னா ஒரு கவர்மெண்டே வந்து அந்த மருந்து தடை செய்கிறாங்கன்னா அது எந்த அளவுக்கு தீங்கு விளைவிக்குதுன்னு தெரிஞ்சு தான் கவர்மெண்ட் வந்து அதை தடை பண்ணுறாங்க,
அது ஏன்னா டிஎன் டிஎன்பிஎல் பக்கமெல்லாம் கட்டுறாங்க.
கட்டுறாங்க
மோனோகோடா அடிக்க வராங்க, கட்டுறாங்க.
கட்டுறாங்க.
ஆமாம்,
அப்போ வந்து இந்த விவசாயிகளுக்கு எல்லாத்துக்குமே இது வந்து ஒரு ப பயனுள்ள இது இல்லைங்களா?
ஒரு பெரிய ஒரு இதுதானுங்க. ஆமாங்க ஆமாங்க.
அப்போது மக்கள் வந்து புரிதல், இன்னைக்கு நோய் இத்தனை நோய் வர்றதுக்கு காரணம்
நம்ம தான் காரணமே, நம்ம தான்.
நம்ம தானுங்க. அப்போது இப்போ எல்லாருமே இந்த வேரில் கட்டுறாங்க இல்லைங்களா, விஷம் மோனோகோட்டோபஸ் கட்டுறாங்க இல்லைங்களா?
ஆமாங்க.
அப்போ அந்த நம்ம இளநீ அந்த தேங்காய் எல்லாம் சாப்பிடையில
அதெல்லாம் சாப்பிடவே கூடாது. கூடாது சாப்பிட்டாலே நோய் வந்துடும்.
நோய் வந்துடும் இல்லைங்களா? அப்போ இந்த நோய் பெருகிறதுக்கு இதுவும் ஒரு காரணம்.
இது ஒரு காரணம் தான். நம்ம தான் நோய் உருவாக்குறோங்க.
ஆ என்ன
அது நாற்பத்தஞ்சு நாளில் சாப்பிடக்கூடாதுங்கிறியா, அப்போவே தொண்ணூறு நாள் சொல்கிறேன், அப்புறம் வெட்டுறாங்க.
தொண்ணூறு நாள் சொல்கிறாங்க, அப்போ வெட்டுறாங்க.
சாப்பிட்டுக்கிட்டே தான் இருக்காங்க.
அப்போது மக்கள் விவசாயிகள் என்ன நினைக்கிறாங்க, நம்மளாக சாப்பிட்றோம், யாரோ ஒருத்தர் சாப்பிட்றாங்க.
யாரோ சாப்பிட்றாங்க அப்படின்ட்டு
அப்போ இதனுடைய விளைவு தான் இன்றைக்கி யாரோ ஒருத்தர் யாரோ ஒருத்தருங்கிறனால தான் இத்தனை இத்தனை நோய் பெருகுனதுக்கு காரணம் இதுவும் ஒரு காரணம் இல்லைங்களா?
இதுதான் கடைசியில் எல்லாம் இருக்குது. ஆமாங்க, காரணம் இதுதாங்க.
அப்போ வந்து நம்ம ஒரு புரிதலோட
நாளைக்கு விட்டுட்டு நாளான்னைக்கு இந்த ஈரமெல்லாம் இருக்குங்க.
சரிங்க
நாளைக்கெல்லாம் கட்டி விட்டுறலான்ட்டு இருந்தேன். எல்லாமே ஆ கட்டி விட்டுறலாங்க.
எல்லா மரத்துக்கும் நம்ம கட்டி விட்டுறலாங்க. கண்டிப்பாங்க.
சரி.
அப்போது நமக்கு வந்து இது நன்மை செய்யக்கூடியது, மண்ணுக்கும் தீங்கு கிடையாது, மனிதனுக்கும் தீங்கு இல்லாததுங்க.
ஆமாங்க ஆமாங்க. நான் அதனால தான் களைக்கொல்லியே அடிக்கிறது இல்லைங்க.
ஆ அது களை கொல்லிங்க.
ஆமாங்க. இல்லை அந்த கெமிக்கல் வரக்கூடாதுன்னு தான் அடிக்கிறது இல்லை.
அப்போ ஆ அப்போ ஏன்னா அது ஒரு பயிரை கொல்லக்கூடியது.
ஆமாங்க.
ஒரு அது நம்ம ஒரு உயிர்னா அந்த இலைதலையிலும் ஒரு உயிருங்க இல்லைங்களா?
உயிர். ஆமாங்க.
அப்போ அந்த உயிரை கொல்லுதுங்கில அப்போ மனுஷனையும் கொல்லக்கூடிய உயிர் தானுங்க அது.
நல்லா உயிர் தான், விஷம்தான்,
அப்போ அந்த அந்த மண்ணில் வரக்கூடிய அனைத்தும் அது விஷம் தானுங்க.
மலட்டுத்தன்மை ஆயிரும். ஆமாங்க
மலட்டுத்தன்மையாயிரும். இன்னைக்கு மனுஷன் மல மண் மலடாகி போச்சு. மண் மல மலடானதுனால மனிதனும் மலடாகி போயிட்டானுங்க.
ஆமாங்க.
அதில் சாப்பிடக்கூடிய விளையக்கூடிய பயிர்களிலிருந்து கிழங்குலேருந்து காய்கறிகளிலிருந்து எல்லாமே சாப்பிடக்கூடியனால நமக்கு நோய் வர்றதுக்கான காரணம் மூலக்கூறு இதுதாங்க.
எல்லாமே ஆ காரணம் மூலக்கூறு நம்மளே தான்.
அடிப்படை விவசாயி தானுங்க.
ஆமாங்க
கண்டிப்பாக இதையெல்லாம் தவிர்த்துட்டு இது மாதிரி இயற்கை இடுபொருள் பயன்படுத்தி ஒவ்வொரு விவசாயியும் பயன்படுத்தினாங்கன்னா கண்டிப்பாக இயற்கை விவசாயத்தில் ஜெயிக்கலாம், நோய் இல்லாத ஆரோக்கியமான வாழ்க்கை வாழலாங்க இல்லைங்களா?
ஆமாங்க
அதனால் கண்டிப்பாக இனிமேல் வருங்காலத்தில் இயற்கை விவசாயம் செய்யணும், இயற்கையை காக்கணும்.
ஆமாங்க.
இயற்கையை பாதுகாத்தோம்னா மட்டும்தான் நம்மளை நம்ம பாதுகாத்துக்க முடியுங்க.
இல்லை நேற்று தான் நேற்று தான் செத்த நேரத்தில் கட்டிவிட்டோம். இது என்ன அஞ்சு செகண்டு.
ஒரு அஞ்சு செகண்ட் அவ்வளோதாங்க, அது சீக்கிரம் வேலைங்க.
ஆமாங்க. அது பரவாயில்ல, கொஞ்சம் மரம் கொஞ்சம் தாய்க்கு.
கண்டிப்பாங்க,
இன்னும் ரெண்டு நாள் நாளைக்கு விட்டு பார்த்தா தெரியும் எல்லாம் இருக்குதா.
கண்டிப்பாக தெரிஞ்சுக்கலாங்க இல்லைங்களா? கண்டிப்பாங்க. அதனால் எல்லாருமே இனி இயற்கைக்கு மாறணும். மாறணும்னா மட்டும்தான் நம் நல்ல ஆரோக்கியத்தோடு வாழ முடியுங்க.
ஆமாங்க
அதனால் அனைவருமே இயற்கை விவசாயம் செய்வோங்க, இயற்கையை பாதுகாப்போம்.
ஆமாங்க.
நன்றிங்க.